நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் ஜகானாஸ் பேகம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
அ annamalai அவர்கள் வந்துட்டு அந்த அண்ணா பல்கலை விவகாரத்தின் அடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு சபதம்லாம் எடுத்திருந்தாரு மேம். நான் வந்துட்டு திராவிட அதிமுக ஆட்சி இறங்கும் வரைக்கும் நான் காலணி வந்துட்டு அணிய மாட்டேன் அப்படின்னு. அதற்கு இப்போ senthilbalaji வந்து பதில் குடுத்திருக்காரு மேம். அதாவது அவங்க சபதம் வந்து நீண்டுகிட்டே போகும். திராவிட மாடல்ல எப்போதுமே நீங்க செருப்பு அணிய முடியாது அப்படின்றதெல்லாம் பேசுறாரு. உங்களோட பார்வை என்ன?
சார், இவர் வந்து annamalai அவர்கள் வந்து கவன ஈர்ப்பு போராட்டம் தான் சார் நடத்துனாங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு அநீதி நடந்துருச்சு, அது வந்து நம்ம ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா இருந்திருக்கோம், இங்க என்ன நடந்திருக்கும்னு நமக்கு தெரியுது. ஆனா இதை வந்து அந்த பெண்ணுக்கு வந்து எதுவுமே நம்மளால செய்ய முடியலங்கிற ஒரு மத மன வருத்தத்துலதான் பண்ணாங்க. இது வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாதுங்க சார். இவர் பண்ண அந்த ஒரு இஷ்யூ இந்தியா முழுவதுமே வந்து எல்லா சேனல்ஸுமே, ஹிந்தி சேனல் ஆகட்டும், நேஷனல் இங்கிலீஷ் சேனல் ஆகட்டும், எல்லா மாநில சேனல்கள்லயுமே இந்த இஷ்யூ வந்து மிக மிகப்பெரிய இஷ்யூவா தான் சார் கொண்டு வந்தாங்க. எல்லாருமே பேசுனாங்க. இப்படி வந்து ஒரு மாநில தலைவர் வந்து அந்த மாநிலத்துல நடந்த ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட அநீதிக்காக தன்னைத்தானே வருத்திக்கிட்டாருன்னு சொல்லி இதை பத்தி பேசிதான் சார் அதெல்லாம் பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க சார். எந்த மாநில தலைவருமே பெரும்பாலும் நமக்கு தெரியாது.
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்தா கூட நம்ம அவர் யாரும் அவ்வளவா தெரியாதுங்க சார். ஆனா annamalai அவர்கள் வந்து பண்ண இஷ்யூ வந்து நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ணாங்க. ஆனா ஆக்சுவலா என்னுடைய பார்வையில பார்க்கும்போது இவர் வந்து எல்லா மாநிலத்திலையும் போய் சீக்கிரமா ரீச் ஆயிட்டாங்க சார்.
ம்.
அப்படிதான் நான் பாக்குறேன்.
அமைச்சரா இருக்கக்கூடிய senthilbalaji வந்துட்டு விமர்சனம் வைக்கும் விதமாக நேற்று வந்துட்டு மீண்டும் annamalai சீண்டி வராரு. உங்களோட கருத்து என்ன?
நானும் அந்த நியூஸ பார்த்தேங்க சார். அவர் வந்து இப்ப அவரே இப்ப ஜாமீன்ல தானே சார் வந்திருக்கிறாங்க. அவரே ஜாமீன்ல வந்துட்டு இப்ப இருக்க annamalai அவர்களை வந்து எப்படி உங்க குறை சொல்ல வாய் வருதுன்னு தெரியலங்க சார். அப்படிலாம் பேசக்கூடாது. இவரு கவ கவனத்தை ஈர்த்துட்டாங்க. ஆஹ் மக்களுக்கு வந்து புரியுதுங்க சார். இப்ப வந்து அவர் செப்பல் போடாம இருக்கிறேன்னு சொல்லி சபதம் எடுத்திருக்காங்க இல்லையா, இது வந்து மக்களுக்கெல்லாம் தெரியுது. கொஞ்ச நாள் மறந்துருந்தாங்க. இப்ப senthilbalaji அவர்கள் வந்து ஞாபகப்படுத்திட்டாங்க. அதுக்கு annamalai அவர்கள் நான் செருப்பு தானே போடல அப்படின்ட்டு பதிலும் கரெக்டா தான் அவர் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இவங்க வந்து எதுவுமே இவங்களால பேச முடியலங்க சார் இவரை. ஏன்னா நேத்து அரசியலுக்கு வந்தவன் நம்மள வந்து இவ்வளவு பேரை வந்து இப்படி கேள்வி கேட்கறான், இவர் கேட்கிற கேள்விக்கு வந்து இவங்களால பதில் கொடுக்க முடியல. இந்த அளவுக்கு வந்து இந்த திராவிட கட்சிகள்ல வந்து அவ்வளவு நாலேஜபிளான பர்சன்ஸ் யாருமே இல்லைங்க சார். இப்ப annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் பாஜகவினுடைய வளர்ச்சி வந்து அன்பிலீவபிள் சார்.
ம்.
அசுர வளர்ச்சி தான். நானே என்னால நம்பவே முடியல. மூணு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து அது யாருமே கண்டுக்கறலங்க சார். இப்ப நானே ஒரு இஸ்லாமிய பெண், நான் பிசினஸ் விஷயமா முப்பது வருஷமா நாங்க வந்து சூரத் போக வர இருக்கேன். மத்த இங்க மகாராஷ்டிரா போயிருக்கேன், அகமதாபாத் எல்லா இடத்துலயும் போகும்போது அன்னைக்கு இருந்த வளர்ச்சிக்கும் இப்ப இருக்கிற வளர்ச்சிக்கும் வந்து நிறைய டிஃபரன்ஸ் தெரியுது. பட் நான் வந்து வெளியே வந்து ஓப்பனா சொல்லல. ஆனா annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் மக்கள் வந்து பாஜகவை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்கும் போது இப்ப நம்மளும் மோடி ஐயாவை பத்தியோ அவங்களோட திட்டங்களை பத்தி சொல்லும் போது நமக்கு வந்து ஒரு ஆர்வமாக இருக்குங்க சார். இப்ப இவர் கேட்கிற கேள்விக்கு வந்து இவங்களால பதில் சொல்ல முடியலங்கும் போது அந்த ஆட்டுக்குட்டிங்கிறது, சவுக்கால அடிச்சுக்கிட்டதை கிண்டல் பண்றது, செப்பல் போடலாம் அப்படிங்கிறத கிண்டல் பண்றாங்க சார். செப்பல் போடுறது வந்து இவர் சபதமா இருக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் எடுக்கும் இல்லைங்க சார். நம்ம வந்து இப்படி இருக்கிறோம், ஜெயிக்கணுங்கிற ஒரு வேகம், ஒரு கோபம் வந்து அதிகமாகும். அது வந்து சீக்கிரமா வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு வழியா தாங்க சார் நான் பாக்குறேன். இதே மாதிரிதாங்க சார் இவர் தேவேந்திர பட்னவிஸ் அவர்களை வந்து அந்த மகாராஷ்டிராவுல அவரு எதிர்கட்சியா இருக்கும்போது எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க சார். ரொம்ப ஒரு மாதிரி இப்ப நம்ம annamalai அவர்கள் பேசுன மாதிரி கொஞ்சம் இறங்கி தரக்குறைவா பேசினாங்க. அப்ப அவர் சட்டசபையில சொன்னாங்க, நான் வந்து இன்னைக்கு இப்படி இருக்கிறேன்னு சொல்லி எல்லாரும் என்னை கேலி கிண்டல் பண்றீங்க, அது வெறும் கட்டாந்தரையா இருக்குன்னு நினைச்சு வீடு கட்டி உட்காந்துறாதீங்க, நான் வந்து கடல் மாதிரி பேரலையா மீண்டும் வருவேன்னு அவர் சொன்னார் சார்.
ம்.
அன்னைக்கு கூட அவர் சொல்லும்போது தட்டு தடுமாறி சொன்னாங்க.
ம்.
இன்னைக்கு அவருடைய வளர்ச்சியை பாருங்க சார், அந்த அளவுக்கு அவர் வளர்ச்சி இருக்கு. இதே மாதிரிதான் சார் இவர் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்களை வந்து ஜெயில போடும்போது ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. இன்னைக்கு இந்தியாவில the best chief minister வந்து யோகி ஆதித்யநாத் தான் சார். இப்ப senthilbalaji அவர்கள் பேசும்போது அவருக்கு வந்து annamalai அவர்களை வந்து எந்த குறையும் சொல்ல முடியல.
ம்.
அவர் ஒர்க் பண்ண இடத்துல இருந்து எல்லாம் இவங்க தேடி பார்த்துட்டாங்க. அவரை வந்து இழிவா பேசுறதுக்கு வார்த்தை இல்லைங்கும் போது இதை பிடிச்சுக்கிட்டு தொங்குறாங்க சார், அவ்வளவுதான். இது பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப இவரு சிறைக்கு நானூத்தி எழுபத்தோரு நாட்கள் வந்து இவர் சிறையில இருந்தாங்க. அதை கூட மறந்துட்டு இன்னைக்கு வந்து அவர் ஜாமீன்ல தான் இருக்கிறாரு. அதை மறந்துட்டு இவர் வந்து இப்படி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றம் கூட கேட்டிருக்கு இல்லையா, இன்னும் நீங்க வந்து எப்படி வந்து அமைச்சராக வந்து தொடர்றது சரியா அப்படின்னு கூட உச்ச நீதிமன்றமே கேள்வி கேட்டிருக்கு சார். ஆனா மக்கள் வந்து நம்ம வந்து அவரை அமைச்சரா நாங்கெல்லாம் ஏத்து ஏத்துக்கிட்டோம். அவரு அவர் இஷ்டத்துக்கு இது பண்றாங்க. வந்ததுக்கு அப்புறமே அவர் சும்மா இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா பாட்டிலுக்கு பத்து ரூபாய் ஏத்திட்டாங்க. அவர் கரண்ட் பில் அவர் கையில இருக்கும்போது கரண்ட் பில் எல்லாம் கண்ணா பின்னா கடைகளுக்கெல்லாம் பில்லு கட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க சார். வீட்டுக்கு ஒரு மாதிரி போகுது, கடைக்கு ஒரு மாதிரி போகுது. அதை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. மக்களை பத்தி யோசிங்கன்னு சொன்னா இவங்க அதை விட்டுட்டு தேவையில்லாம புடிச்சு இப்ப எதிர்கட்சியா இவங்களே வளர்த்து விட்டது பாஜக. அது ஒண்ணுங்க சார். இவங்க பேசி பேசி நல்லா வளர்த்து விட்டுட்டாங்க. இவங்க இப்படி கேட்கதாங்க சார் annamalai அவர்கள் வந்து நல்ல டேலண்டா ரிப்ளை கொடுக்குறாரு. புள்ளி விவரங்களோட வந்து அந்த தகவல்களை சொல்லும் போது எல்லா மக்களுமே ஆச்சரியப்படுறாங்க சார். இதுக்கு முன்னாடி யாருமே திராவிட கூட்டங்கள்ல இருக்கிற யாருமே இப்படி பேச மாட்டாங்க. இப்ப நம்ம முதல்வர் ஐயாவை எடுத்துக்கங்க, துணை முதல்வரை எடுத்துக்கங்க, ஒரு பேப்பரை ஒரு நாலு வார்த்தை சொல்றது கூட பார்த்து பார்த்து உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் ஐயா கூட வயசாயிடுச்சு, அவரை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனா இளைஞர் பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து ஒரு நாலு வார்த்தை பேப்பரை பார்த்து பார்த்து படிக்கிறாங்க சார். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் என்ன இப்படி இருக்கிறாங்கன்னு தோணுது. ஆனா annamalai அவர்கள் அப்படி இல்லை இல்லைங்க சார். என்ன கேட்டாலும் பேப்பரை பார்க்க மாட்டேங்கிறாரு, அப்படியும் தெளிவா சொல்றாங்க, புள்ளி விவரத்தோட சொல்றாரு. அது கேட்கும் போது நம்ம எங்க ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்களாம், சொல்றாங்க சார், எங்க ஊர் பக்கம்லாம் இந்த ஆளை பெத்தாங்களா செஞ்சாங்களான்னு சொல்லுவாங்க சார். அந்த அளவுக்கு அவர் டேலண்டா இருக்கும் போது நமக்கு வந்து ஒரு ஆச்சரியமா தாங்க சார் இருக்கு. அந்த மாதிரி அவங்கள்ட்ட இல்லைங்கும் போது அந்த கோபம், ஆத்திரம், அதனுடைய வெளிப்பாடு தாங்க சார் இன்னைக்கு அவங்க பேசுறது எல்லாமே. இப்ப அவருடைய டேலண்ட்டுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்க சார். இவங்க கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லி ஒன்ன ட்ரெண்ட் ஆக்குனாங்க. ஆனா இவர் என்ன பண்ணாரு, தன் தன் மாநில மக்களை வச்சேவும் தன் மாநில முதல்வரையே வந்து கெட் அவுட் ஸ்டாலின்னு சொல்ல வச்சுட்டாங்க பாருங்க சார். கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் ட்வீட் பண்ணிருக்காங்க. இதுல நிறைய பேருக்கு ட்வீட் பண்ண தெரியல.
இந்த நான் அது அது மட்டும் இல்லாம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எல்லாமே போய் comment ல எல்லாம் பார்த்தோம்னா அந்த இப்ப மத்த இன்னைக்கு இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை கீழே comment ல கூட அவங்க சேனல்கள்லயே இங்க போய் அங்க போய் கெட்ட ஸ்டாலின் எல்லாம் போட்டு பதிவு போட்டிருந்தாங்க சார். அப்ப இவங்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் என்னமோ ட்வீட் வந்திருக்கு. ஆனா பாஜக போட்ட ட்வீட் பாத்தீங்கன்னா பிப்டீன் லேக்ஸ் வந்திருக்குங்க சார். இப்ப எவ்வளவு பெரிய டிஃபரன்ஷியேட் பாருங்க. அப்ப அந்த ஒவ்வொன்றும் அந்த ஒரு அவங்களால வந்து இதெல்லாம் வந்து டைஜஸ்ட் பண்ண முடியலங்க சார். இந்த அளவுக்கு வந்து இவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி பாஜக எல்லாம் எங்க இருந்துச்சுன்னு தேடிக்கிட்டு இருந்தவங்க கூட இன்னைக்கு ஓ பாஜகனா இப்படி இருக்கான்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு annamalai அவர்கள் தான் சார் இதுக்கு முழு முதற் காரணமே.
அ annamalai அவர்கள் பேசுறதுக்கு பார்த்தீங்கன்னா, மாற்றுக் கட்சியினர் கூடிய அதாவது திமுக இல்ல அதிமுக கூடியது வந்து பதில் கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு போட்டியாவே மீண்டும் மீண்டும் annamalai வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இங்க பேசுறாங்க இல்லையா? உங்களோட பார்வை என்ன மேம்?
ஆமா சார், பேசிதான் சார் ஆகணும். இப்ப இவர் யாரு கூட சார் அரசியல் பண்றாங்க? திராவிட கட்சிகள் கூட அரசியல் பண்றாங்க சார். அவங்க வந்து நமக்கு வந்து ஒரு கனெக்டிங் லாங்குவேஜ் எதுவுமே தெரியாம தமிழ தமிழ் மட்டுமே நம்ம வந்து பேசுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க சார். நமக்கு வந்து எந்த விவரமுமே நம்ம மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க வந்து அடாவடித்தனமா பேசுறாங்க சார். அப்ப அடாவடித்தனமா பேசுறவங்கள்ட்ட annamalai அவர்களும் அடாவடித்தனமா தான் பேசி ஆகணும். அதுதான் கரெக்டான வே சார். மக் இப்ப இடையில கூட annamalai அவர்கள் வந்து கொஞ்சம் சாஃப்ட் பாலிடிக்ஸ் பண்ணாங்க இல்லையா? அப்பெல்லாம் எல்லாரும் ஏன் இவர் இப்படி அமைதியா இருக்காரு நிறைய கேள்விகள் கேட்டாங்க. ஆனா இப்ப வந்து annamalai அவர்கள் இந்த ஒரு டென் டேஸா பேசுறது வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. யாருமே annamalai அவர்களை தவறாவே பேசலைங்க சார். நிறைய யூடியூப் சேனல்ஸ் தான் வந்து கூப்பிட்டு வந்து ஆளுகளை உட்கார வச்சுக்கிட்டு அவர் இப்படி பேசலாமா, இவர் இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா annamalai அவர்கள் பேசினது ஹண்ட்ரட் பர்சன்ட் சரின்னு சொல்லி மக்கள்களும் தொண்டர்களும் கட்சிக்காரங்க எல்லாருமே அப்படிதான் சார் நினைக்கிறாங்க. அப்ப அவங்க பேச பேச நம்ம அமைதியா இருந்தோம்னா அதுக்கு என்ன சார் வேல்யூ இருக்கு? அடிக்கடிக்கு நம்ம அடி வாங்கிக்கிட்டே இருக்கணுமான்னு சொல்லி தொண்டர்கள் வந்து வீக் ஆயிருவாங்க இல்லையா? ஆனா இப்ப annamalai அவர்கள் வந்து கேக்குறதுக்கு கரெக்டா கவுண்டர் கொடுக்குறாங்க. அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு, நான் உங்களுக்கு இப்படி பாலிடிக்ஸ் பண்ணாதான் சார் கரெக்டா இருக்கும். இங்கே தமிழ்நாட்டுக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் டீசென்ட் பாலிடிக்ஸ் ஒத்தே வராதுங்க சார். ஏன்னா இங்க இருக்கிறவங்க வந்து டீசென்ட் பேசக்கூட மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி வந்து நமக்கு எதிர்த்தரப்புல இருந்து பதில் கொடுக்கறவங்களுமே வந்து கரெக்டா கொடுத்தாதான் சரியா இருக்கும். annamalai அவர்கள் இந்த போக்கை மாத்திக்க கூடாதுங்க சார். இப்ப எப்படி பேசுறாரோ உடனே இப்ப கவுண்டர் கொடுக்குறாங்க இல்லையா, கவுண்டர் கொடுக்கணும். அதே மாதிரி அவங்க கூட இருக்க மற்ற தலைவர்களுக்குமே வந்து இவர் சொல்லணும், நீங்களும் இப்படி பேசுங்க. ஏன்னா ஒருத்தர் இப்ப annamalai அவர்கள் மட்டும் பேசக்கூடாது. இப்ப எப்படி சார் இப்ப மோடி ஐயாவை வந்து இவங்க டீகிரேட் பண்ணும்போது ராமசீனிவாசன் ஆகட்டும், சேகர் சார் ஆகட்டும், திருப்பதி சார் ஆகட்டும், எல்லாரும் பதில் கொடுத்தாங்க இல்லையா? அது மாதிரி எல்லா பக்கத்துலயும் வந்து இவங்க எல்லாரும் எல்லாருக்கும் பதில் கொடுத்தாதாங்க சார் மக்களுக்கு ஒரு தைரியம் வரும். சரி பரவாயில்ல நமக்கு வந்து ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தைரியம் வரும். இப்ப இவரு பாலிடிக்ஸ் பண்றது அஹ் திராவிட கூட்டம், அந்த கூட்டத்துல இருக்கிற ஆளுகளுக்கு இப்படி பேசினாதான் புரியும். இதுதான் மக்களும் விரும்புறாங்க. annamalai அவர்கள் தயவு செய்து இந்த போக்கை மாத்திக்கிறாதீங்க, அப்ப மக்கள் வந்து வீக் ஆயிருவாங்க. எனக்கே நல்லா தெரியும், நிறைய மக்கள் சொல்லுவாங்க சார், இந்த தம்பி இப்படி பேசுறதுதான்ப்பா சார், இப்படி பேசினாதான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க.